Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே உங்களுடைய மெடிக்கலும் போலீஸ் வெரிஃபிகேஷனும் முடிச்சிட்டு இருப்பீங்க. ஒரு சில பேர் ஒரு சில பேர் மெடிக்கல் இன்னும் யாருக்குமே மேக்ஸிமம் முடிஞ்சிருக்காது. போலீஸ் வெரிஃபிகேஷன் நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டு தான் வராங்க. ஸோ ஒரு சில பேருக்கு இன்னும் கால் வரல கால் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் வந்து வரும். என் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் வந்துருச்சு சார், எனக்கு மட்டும் தான் வரல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுடைய லோக்கல் ஸ்டேஷனுக்கு எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து உங்களை பத்தின டீடைல்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க கால் பண்ற வரையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பா கால் பண்ணி கூப்பிடுவாங்க. இல்லைன்னா உங்களுடைய அட்ரஸ் ஏதாவது சேஞ்ச் ஆயிருந்தாலும் வந்து விசாரிச்சுட்டு கூப்பிடுவாங்க, கண்டிப்பா வருவாங்க. ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே training maybe November end or December first வீக்ல இருக்கும். ஸோ எல்லாருமே ட்ரைனிங் போகிறதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கணும்னு அவங்களே லிஸ்ட் கொடுத்துருவாங்க. ஒரு காக்கி யூனிஃபார்ம் எடுத்து மாட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கீங்க. நிறைய பேர் தைச்சிட்டுமான்னு கேட்குறீங்க, வெயிட் பண்ணுங்க, திக்கெல்லாம் வேணாம். அங்கே போனோடனே ட்ரைனிங் சென்டர்ல யூனிஃபார்ம் மெட்டீரியல் எடுத்துட்டு போயிட்டு சொல்லுவாங்க, அங்கேயே கொடுத்து ஸ்டிச் பண்ண சொல்லுவாங்க. தாராளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட்ல வந்து ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா வெற்றி விழா முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இருக்கு. T N U S R B P S C தேர்வில் வெற்றி பெற்ற அனைவருக்குமே வந்து வெற்றி விழா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து வெற்றி பெற்ற அனைவருக்குமே வந்து வெற்றி விழா கொண்டாடலாம் முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ நீங்க யாராவது வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா வந்து இந்த வெற்றி விழால பங்கேற்றுக்கலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. வெற்றி விழால பங்கேற்கும் பொழுது நீங்க உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காவலர்களுக்கு என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு விஷயத்தை ஊக்கம் அளிக்கலாம்ல. நாங்க வந்து இந்த இந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணோம், ஆனா இந்த இடத்துல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்க பரப்புல இருக்கக்கூடிய விஷயத்தை கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ முப்படை பயிற்சி மையத்தினுடைய வெற்றி விழா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருக்கு. ஸோ வரக்கூடிய நபர்கள் யாராவது நீங்க வந்து இம்பார்ட்டண்டா நாங்க வரப்போறோம் சார், நாங்க வந்துட்டு நாங்க அட்ரஸ் தெரியணும், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ வேலூர்ல நடக்கக்கூடிய இந்த வெற்றி விழாவுக்கு வர விருப்பம் உள்ளவர்கள் அவர்களுடைய பெயர்களை என்ன பண்ணலாம், பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ திருச்சியிலுமே வெற்றி விழா இருக்கு. எங்களுடைய பயிற்சி மையத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட அனைவருமே அங்க வருவாங்க. நீங்க யாராவது வெளியில இருந்து நாங்க உங்களுடைய யூடியூப் ஃபாலோவரா தான் சார் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நான் வந்து சொல்றேன். ஸோ வரணும் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா வாங்க, யாரையுமே வர வேணாம்னு சொல்லி தடுக்க போறது இல்லை. கண்டிப்பா வந்து இந்த வெற்றி விழாவில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய இன்வால்மெண்ட்டையும் அடுத்து வரக்கூடிய ஒரு காவலர்களுக்கு வந்து நீங்க சொல்லுவதன் மூலமாக அவர்களை வந்து ஒரு தமிழக காவல்துறையில சேர்க்கிறதுக்கு உங்களுடைய பணி ஒரு சிறந்த பணியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ வர விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர்களை வந்து seven two double zero four double zero three nine five நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன் ட்ரைனிங் கம்பல்சரி டிசம்பர்ல இருக்கும். ஸோ அதுக்கும் ரெடி ஆயிடுங்க, மெடிக்கலுக்கும் சீக்கிரமா ரெடி ஆயிக்கணும். ஓகேங்களா? Thank you.